Saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். அதாவது ஓட்டுப்பதிவு வந்து பத்தொன்பதாம் தேதி தமிழகம் முழுக்க நிறைவு பெற்றது. அதே மாதிரி ஓட்டுப்பதிவு மெஷின்களெல்லாம் அங்கங்கே உள்ள ஸ்கூல் காலேஜுகளில் வந்து வச்சு பாதுகாத்துட்டு வராங்க. நீலகிரியில் வச்சிருந்த ஓட்டுப்பதிவு மெஷின்கள்லாம் வைக்கப்பட்டிருந்த அந்த இடத்துல வந்து உள்ள சிசிடிவி கேமராக்கள் கிட்டத்தட்ட நூற்றி எழுபத்தி மூணு கேமராக்கள் வந்து மாட்டியிருக்காங்க. சிசிடிவி கேமரா இது பாதுகாப்புக்காக வைக்கக்கூடியது. அந்த பகுதியில் யார் வந்தாலும் அதை பார்த்துக்கலாம். அதுக்கு வந்து ஒரு கண்ட்ரோல் ரூம், அதிலிருந்து அது வந்து வீடியோ, அதாவது டிஸ்பிளேயில் திரையில் வந்து பெரிய திரையில் தெரிகிற மாதிரி அது வந்து ஏஜென்ட்டுகளெல்லாம் எல்லா கட்சி ஏஜென்ட்டுகளும் அங்கே பார்க்குறதுக்கு வசதி பண்ணி இவ்வளோ வசதியை எல்லா இடமும் பண்ணி கொடுக்கணும், இதை பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி திடீர்னு வந்து அங்கே சிசிடிவி கேமரா எதுவுமே வேலை செய்யலை. உடனே இந்த தகவல் தெரிஞ்சு அந்த மாவட்ட கலெக்டர் மற்றும் தேர்தல் நடத்தும் அதிகாரி அருணா வந்து அங்கே வந்து பார்த்தாங்களாம். பார்த்து எடுத்து அது பிறகு ஒரு இருபது நிமிஷத்துக்கு பிறகு வந்து அந்த இதெல்லாம் சரி பண்ணாங்களாம். சரி பண்ணி இப்போ அதுக்கு அந்த எல்லாம் நார்மல் ஆகிட்டு கிட்டத்தட்ட இருபது நிமிடங்கள், சாயந்தரம் இருபத்தி ஏழாம் தேதி சாயந்தரம் ஆறு மணி பதினேழு நிமிடம் முதல் ஆறு மணி நாற்பத்தி மூணு நிமிடம் வரைக்கும் வந்து அந்த இது கட்டாயிரு. சிசிடிவி வந்து கேமரா இயங்கலை, அதனுடைய ஃபுட்டேஜ் எதுவுமே இல்லை. அதுக்கு பிறகு வந்து எல்லாம் சரி பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு ஒரு பேட்டி கொடுத்துருந்தாங்க. அந்த அருணா, மாவட்ட கலெக்டர் அருணா ஒரு பேட்டி கொடுத்துருந்தாங்க. இந்த இடத்துல நம்ம முன்னாடி ஒரு விஷயத்தையும் நினைவூட்டணும். தோ அதாவது நீலகிரி பாராளுமன்ற தொகுதியில் வந்து அந்த வேசி மகன் ஆர் ராஜா இருக்கார்ல, அவர் போட்டிடுறாரு. அவர் தான் அவர் தானே வேசி மகன் சொன்னார். இந்துவாக இருப்பது வரை நீ விபச்சாரி மகன், வேசி மகன். அவ விபச்சாரி மகனா இருக்கனால தானே நீங்க இந்து ஆதி திராவிடர்னு கொண்டு போய் எங்க சான்றிதழ் கொடுத்து நின்று அதில் போட்டிடுறீங்க. அப்போ நீங்க விபச்சாரி மகன் தானே, வேசி மகன் தானே. சரி, அதனால அந்த வேசி மகன் அங்கே தான் போட்டிடுறாரு. பாஜக தரப்புல வந்து டாக்டர் எல் முருகன், மத்திய அமைச்சர் எல் முருகன் போட்டிடுறாரு அந்த தொகுதியில. அப்புறம் இது போக வந்து எடப்பாடி அணியிலிருந்து வெட்டி போட்டிடுறாங்க, நாம் தமிழர் இதுல இருந்தும் போட்டிடுறாங்க. ஆனால் அந்த அருணா வந்து என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, அந்த ஆர் ராசாவுடைய தேர்தல் கணக்கு, அதாவது டெய்லி தினசரி செலவினங்கள் எல்லாம் கொண்டு போய் கலெக்டர் ஆஃபீஸில் தேர்தல் நடத்தும் அதிகாரியாக இருக்கக்கூடிய கலெக்டர்கிட்ட வந்து கொடுக்கணும், சப்மிட் பண்ணணும். அந்த மாதிரி பண்ணும்போது அவருடைய கணக்கை மட்டும் வந்து கம்மியான செலவு பண்ணதா கணக்கு எழுதுன்னு சொல்லி அதுக்கு துணை போன ஆளு தான் அந்த அருணா. அது ஒரு பாயிண்ட் ஞாபகம் வச்சுடுங்க. இப்போ முக்கியமான விஷயம் என்னன்னா, அவங்க வந்து ஒரு கருத்தை பதிவிட்டு இருந்தாங்க. என்ன அப்படின்னா, அங்கே வந்து போதுமான அளவுக்கு அதை வெப்பம் வந்து ரொம்ப அதிகமாகி போச்சு, ஹீட்டு ரொம்ப டெம்பரேச்சர் ரொம்ப எக்கு தப்பாக ஆகி போச்சுது. அது ஒரு காரணம். அப்புறம் காற்றோட்டமே இல்லாமல் போச்சுது. அதனால இந்த சிசிடிவி கண்ட்ரோல் ரூம் எல்லாமே வந்து இணைச்சி வச்சிருக்கிறதுல அது வந்து இயங்காமல் போனதுனால இருபது நிமிஷம் நின்று போச்சுன்னு சொன்னாங்க. இது வச்சிருந்த இடம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தா உதகை அரசு பாலிடெக்னிக்கல் கல்லூரி உதகை, உதகைன்னா நீலகிரி, நீலகிரியில் மலைக்கு மேலே அரசு பாலிடெக்னிக்கல் கல்லூரியில் தான் இந்த ஓட்டுப்பதிவு இந்த எந்திரங்களெல்லாம் அங்கே கொண்டு போய் வச்சு பாதுகாத்துறாங்க. நடந்த சம்பவம் நடந்ததாக சொல்லப்படக்கூடிய நேரம் வந்து மாலை ஆறு மணி பதினேழு நிமிடம். கேள்வி என்னன்னா, இங்கேருந்து எல்லாரும் இந்த இந்த கோடைக்காலம் இங்கே வந்து வெப்பம் ரொம்ப அதிகமாகி போயிட்டு நூறு டிகிரிக்கு மேலே போயிட்டு அப்படிலாம் சொல்லிட்டு எல்லாரும் ஊட்டிக்கு தான் ஓடிட்டு இருக்காங்க. ஊட்டி கொடைக்கானல் தான் போயிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த ஊட்டிலே வந்து வெயில் வந்து அதிகம்னு சொன்னால் நீங்கள் இதை எப்படி இருக்குது? இது ஊட்டியில் வெயில் அதிகத்தினால இந்த சிசிடிவி கேமரா வேலை செய்யலைன்னா தமிழ்நாட்டில் எங்கேயுமே வேலை செய்யாதுங்க. அது எப்படி வேலை செய்யும்? ஊட்டியில் தாங்க இருக்கிறதுல கம்மியான வெப்பநிலை. வெயில்னால தான், ஹீட்டுனால தான், டெம்பரேச்சர்னால தான் அந்த சிசிடிவி கேமரா வந்து வேலை செய்யாமல் போச்சு அப்படின்னா தமிழ்நாட்டில் எந்த இடத்துலையும் வேலை செய்யுது. நூற்றி ஏழு டிகிரி, நூற்றி ஒம்பது டிகிரி, நூற்றி எட்டு டிகிரி அப்படின்னு சொல்லி இருக்கு. நூறுக்கு மேலே எல்லா இடமும் பெரும் பெரும்பாலான இடங்கள்ல நெல்லையிலேருந்து ஆரம்பிச்சு தருமபுரி அது இது எல்லாமே எடுத்து பாருங்க, எல்லாமே டெம்பரேச்சர் அதிகம் தான். அவ்வளோ இடத்துலையும் இப்போ கேமரா எதுவுமே வேலை செய்யக்கூடாது. அதை விட கொடுமை என்னன்னா, ஆறு மணிக்கு மேலே இவங்க வந்து அப்போல்லாம் சரி பண்ணி கிட்டத்தட்ட ஆறே முக்காலுக்கு மேலே வந்து சரி பண்ணியிருக்காங்க. ஆறு நாற்பத்தி மூணுக்கு சரி பண்ணதான் இவங்க சொல்கிறாங்க. அந்த ஆறே முக்கால் நீங்கள் எடுத்துடுங்க, அந்த டைம் ஆறரை மணிக்கு மேலே எடுத்துடுங்க. அது நேரம் எப்படி எப்படிப்பட்ட நேரம்? சென்னையிலேயே வந்து வெப்பமெல்லாம் தணிஞ்சிரும். ஆறு மணிக்கு மேலே அப்படிங்கிறது கிட்டத்தட்ட இது செயலிழந்த நேரம் என்னது? ஆறே கால். ஆறே காலுக்கு மேலே ஆறு பதினேழு. ஆறு பதினேழுங்கிறது சென்னையிலே வெயில் இருக்காதுங்க. சென்னையிலே அந்த ஹீட்டெல்லாம் குறைஞ்சி போயிடும், எங்கேயுமே இருக்காது. தமிழ்நாடு முழுக்க எங்கே பார்த்தாலும் அந்த நூறு டிகிரி, நூற்றி அஞ்சு டிகிரி, நூற்றி எட்டு டிகிரி எல்லாம் மத்தியான வெயில், கொளுத்தக்கூடிய வெயில். சாயந்தரம் வந்த உடனே இது வந்து ஒரு கலெக்டருக்கு தெரியலன்னா இந்த அம்மா ஐஏஎஸ் படிச்சுதா இல்லைன்னா படிக்காம வந்துச்சா சந்தேகமா இல்லையா? இது ஒரு எத்தோழித்தனமா இல்லையா? இது ஏதோ ஒன்றை உருட்டுறதுக்காக வேண்டி செய்ய மாதிரி தெரியல, ஏதோ ஒரு பெரிய மோசடியை செய்துக்கிட்டு அதை வந்து மறைக்கிறதுக்காக ஒரு ஒரு நாடகம் நடத்துகிற மாதிரி இல்லையா இது? அப்படிதான் எனக்கு புரிஞ்சுது, உங்களுக்கும் அப்படிதான் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதை இதை விட ரொம்ப ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னா, அப்புறமா வந்து ஏர் கூலரை கொண்டு போய் அங்கே வச்சு அதெல்லாம் வந்து குளிர்விச்சு அது கூட சரியாயிட்டு. என்னங்க இது? இன்னொரு கேள்வி கேட்குறேன். இந்த இந்த கண்ட்ரோல் ரூம்னு ஒன்று இருக்குல்ல, இந்த இதை நூற்றி எழுபத்தி மூணு சிசிடிவி கேமராவையும் ஒருங்கிணைச்சு ஒரு இடத்துல வச்சுருக்கீங்க. அந்த ரூம் வந்து ஏசியில் இருக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? அந்த ரூம் வந்து ஏசி வச்ச ரூமாக தான் இருக்கணுங்கிறது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? அது எப்படி நீங்கள் வந்து அந்த இடத்துல ஒரு ஐஏஎஸ் தானே, நீங்கள் ஐஏஎஸ் படிச்சீங்களா? சந்தேகம் தானோ? இல்லை காப்பி அடிச்சு வந்தீங்களா? உங்களுக்கு தெரியும்ல, இது படித்து வந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது வந்து இந்த கண்ட்ரோல் ரூமில் ஏசி வேணா தான் அங்கே நீங்கள் கொடுக்கும்போதே சொல்லிடுவாங்களா அவங்க அவங்க டெக்னீஷியன் சொல்லிடுவாங்களே, இந்த கண்ட்ரோல் ரூம் வந்து கம்ப்யூட்டர்லாம் வச்சு இதை பராமரிக்கிறது, இந்த ரூம் வந்து கேமரா எங்கே வேணாலும் வைங்க, ஆனால் இது வந்து ஏசியில தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்களே. அப்போ ஏன் ஏசி நீங்கள் முதல்ல இது ஏன் ஏசி ரூம் அதுக்கு வைக்கல, ஏசி ஏன் செலக்ட் பண்ணல? அப்போ செலக்ட் பண்ணாமல் இருந்தால் அவனே வந்து இல்லை இல்லை தாங்கன்னு சொல்லியிருப்பான். அந்த என்ஜினியர்ஸ் வந்து எலக்ட்ரிக்கா எலக்ட்ரானிக்ஸ் என்ஜினியர்ஸ் வந்து இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது தாராளமாக தாங்கும், இவ்வளோ டெம்பரேச்சர் வரைக்கும் இது வந்து அதுக்கெல்லாம் ஒவ்வொன்றுக்கும் ஒரு இது கொடுத்துருக்கா தானே செய்கிறாங்க.
சென்னையிலலாம் யாரும் வந்து ஏசி ரூம்லலாம் ஒன்றும் வைக்கலைங்க. கடைகள் இருக்குது, ரோடு இருக்குது, ரோட்டில் தெருவுலலாம் வச்சுருக்காங்க, சிசிடிவி கேமராவை வச்சுருக்காங்க போலீஸுக்காரங்க. அதெல்லாம் என்ன ஏசி ரூம்ல வச்சுருக்காங்க? தெருவில் தான் கிடக்கு, அனாமத்தான் கிடக்கு. போஸ்ட்லலாம் நம்ம கண்ட இல்லெல்லாம் வச்சு வச்சு விட்ருக்காங்க. இது எங்கே இருக்குது? எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு கம்ப்யூட்டரில் கனெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க, அவ்வளோதானே. அதெல்லாம் ஏசி ரூம்ல வச்சுருக்காங்க அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இது ஒரு பெரிய ஒரு எத்துவாளித்தனம் அரங்கேறி இருக்கிறது. கரெக்டாக அந்த மாதிரி குறிப்பிட்ட நேரத்தில் நடந்திருக்கு அப்படின்னா இது வந்து ஒரு பெரிய ஒரு சந்தேகத்தை, வலுவான ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது. அங்கே நின்று போட்டிடுறது வந்து ஆர் அந்த வே விபச்சாரி மகன் ஆ ராசா வேற திமுகவில், அவங்க தான் இதெல்லாம் அத்துப்படியான ஆட்களாச்சு. அதனால இது ரொம்ப ரொம்ப யோசிக்கணும். இதில் டாக்டர் எல் முருகன் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு தெரியல. இதை வந்து அவங்க வந்து ரொம்ப கவனமாக இந்த விஷயத்த வந்து சாதாரணமான விஷயமா எடுத்திருக்காங்களா, இல்லை இதுக்கு விசாரணை எல்லாம் வைக்கக்கூடிய அளவுக்கு பெரிய லெவலில் எடுத்துகிட்டு போகிறாங்களான்னு எனக்கு தெரியல. அதே மாதிரி ஈரோடு பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அந்த வாக்குச்சாவடியில் சேகரிக்கப்பட்ட அந்த ஓட்டுப்பதிவு எந்திரங்கள் எல்லாம் வந்து ஈரோடு பக்கத்தில் உள்ள சித்தோடு ஐஆர்டிடி பொறியியல் அரசு பொறியியல் கல்லூரியில் கொண்டு போய் வச்சு பாதுகாத்துட்டு இருக்காங்க. அங்கே நேற்றைக்கு இரவு நள்ளிரவுல பன்னிரெண்டு மணிக்கு திடீர்னு வந்து எல்லா சிசிடிவி கேமராவும் வேலை செய்யலை. அரை மணி நேரம் வேலை செய்யலை. அப்புறம் சரியாயிட்டு நள்ளிரவு பனி ப பன்னிரெண்டு மணிக்கு போயிருக்கு. இது ஏன் போச்சு, என்ன போச்சு, என்ன நடந்துச்சுங்கிறத அந்த அந்த மாவட்ட கல கலெக்டருக்கு வந்து இப்போ முதலமைச்சர் இருக்கார் பார்த்தீங்களா, மு க ஸ்டாலின் காரு, அவர் அவங்க ஆபீஸ்ல இருந்து இப்போ ஒரு இதை சொல்லுவாங்க, இதை இதை நீங்க சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. அது பிறகு அவங்க பேட்டி கொடுப்பாங்க. பார்க்கலாம், இது வரைக்கும் பேட்டி கொடுத்த மாதிரி தெரியல, என்னமோ கொடுப்பாங்க. மத்தியானத்துக்கு மேலே சாயந்தரத்துக்குள்ள கொடுப்பாங்க. எப்படியும் பேட்டி கொடுத்து மாவட்ட கலெக்டர் வந்து என்னமோ வந்து இல்லை இல்லை இது வந்து அதுக்கு ஒரு காரணம் சொல்லுவாங்க. இதே மாதிரி ஈரோட்டில் அந்த நீலகிரியில் நடந்த மாதிரி ராத்திரி பன்னெண்டு மணிக்கு திடீர்னு பொங்கி வெடிச்சிட்டு கரண்ட் வந்து இந்த இது ஹீட்டு வந்து ரொம்ப அதிகமாயிட்டு காற்றோட்டம் இல்லாத ரூம் ஆகி போச்சுது. காற்றோட்டம் இல்லாத ரூமில் எப்படி கண்ட்ரோல் ரூம் வைக்கிறாங்க? அதுக்குள்ளெல்லாம் ஃபேன் எல்லாம் வைப்பாங்க. பொதுவாக எங்கே வச்சாலும் வைப்பாங்க. நம்ம கையில் கொஞ்சம் நாலேஜ் இருக்குது கொஞ்சம், அது எங்கே வச்சாலும் வைப்பாங்க. இல்லைன்னா ஏசி ரூமில் வைப்பாங்க. நான் அது இல்லைன்னு சொல்லலை. சரி இருக்கட்டு. இப்போ அதுக்கு இதுக்கு எந்த விளக்கம் சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. டைம் பார்த்துங்க, ராத்திரி பன்னெண்டு மணிக்கு, நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேலே அரை மணி நேரம் கட்டாயிருக்கு அப்படின்னா அங்கே ஏதோ ஒன்று நடத்திருக்காங்கல்ல. இந்த கும்பலை நீங்கள் வந்து சாதாரணமாக எடப்பட முடியாது. திமுக கும்பலை, அதாவது ஓட்டுச்சீட்டில் ஓட்டு போடணும்னு சொல்லிட்டு இவங்க ரொம்ப நாளாக குடி பிடிச்சிட்டு வந்தாங்க. ஏன்னா கள்ள ஓட்டு போடுறதுக்கு குறுக்க சொன்ன இதை சாதாரணமாக எல்லாத்துக்கும் புரியும். கள்ள ஓட்டு போடுறதுக்கு தான் இந்த கும்பல். இதுக்கு இது இப்போ மிஷினில் கள்ள ஓட்டு போட முடியல, அதனால வந்து இந்த பண்ணிட்டு இருக்காங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா இவங்கெல்லாம் வந்து விஞ்ஞான ஊழலுக்கு சொந்தக்காரங்க. என்ன என்ன பித்தலாட்டம் பண்ணணும் அதை விஞ்ஞான ரீதியாக இப்படியெல்லாம் பண்ணணும்னு சொன்ன அதுக்கு சொந்தக்காரங்க இவங்க. அதாவது சர்க்காரியா கமிஷன்ல இருந்து ஒரு பிரபலமான ஒரு சம்பவத்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அதாவது வந்து எங்க இருபது இருபதாயிரம் சாக்கு மூட்டையில இருந்த சர்க்கரை வந்து காணாம போயிட்டு. சரிங்க, இருபதாயிரம் சாக்கு மூட்டையில இருந்து சர்க்கரை என்ன ஆச்சுது, எப்படி காணாம போச்சுது? அது வந்து எல்லாத்தையும் வந்து எறும்பு தின்னுட்டு போயிட்டு. சரிங்க, சரி ஓகே, அப்படி வரீங்களா, நாங்கள் இப்படி வரோம். அதிகாரி சர்க்காரியா உடனே அடுத்த லெவலுக்கு போகிறாரு நீதிபதி. நீங்கள் இருபதாயிரம் சர்க்கரை சக்கரை சக்கரை மூட்டையில இருந்த சர்க்கரையும் ச எறும்பு தின்னுட்டுல, சரி அந்த கோணி பையை எடுத்துருவாங்க, சாக்கு மூட்டை இருக்குல்ல, அது அதாவது கா இருபதாயிரத்தை எண்ணிக்கையில் வேணும்ல, அதே அது எதை எது எடுத்துக்கொண்டு காணிங்கன்னு சொன்னோன்னா அதெல்லாம் கரையான் தின்னுட்டு போயிட்டு. இதுக்கு பேர் தான் விஞ்ஞான ஊழல். கரெக்டாக இருக்குல்ல? எறும்பு வந்து இருபதாயிரம் மூட்டை சர்க்கரை தின்னுட்டு போயிட்டு, இந்த பக்கம் அது சாக்கு மூட்டையெல்லாம் வந்து கரையான் தின்னுட்டு போயிட்டு, அரிச்சிட்டு போயிட்டு, இருபதாயிரம் மூட்டையை சாக்கையும் வந்து தின்னுட்டு போயிட்டு. இதுக்கு சொந்தக்காரங்க இவங்ககிட்ட சொல்ல வேணும், கள்ள ஓட்டு போட முடியாமல் தான் இவங்க வந்து தவிச்சிட்டு இருந்தாங்க. கள்ள ஓட்டு போடக்கூடிய காலத்தில் என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறதுல முக்கியமான ஒரு விஷயம், வெளியே பெருசாக பேசப்படாத ஒரு விஷயம் என்னென்னா, எல்லாரும் உள்ளே போனாங்க, கிழிச்சாங்க, எல்லாம் எல்லாம் சரி முத்திரை குத்துனாங்க, உள்ளே போட்டாங்க உள்ளே போட்டாங்க, இதை தான் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஆனால் இதில் இன்னொரு மோசடி பெருசாக இவங்க செய்தது என்ன அப்படின்னா, இன்னைக்கு வந்து ஓட்டு பதிவு அப்படின்னா இதுக்கு வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி அதுக்குள்ளே அந்த பேப்பர் பிரிண்ட் எல்லாம் எடுத்துருவாங்க. அது வந்து எல்லோ கலரில் இருக்கா, இல்லைன்னா பச்சை கலரில் இருக்கா, இல்லைன்னா வயலட் கலரில் இருக்கா, என்ன கலரில் அந்த ஓட்டு சீட்டு வருது அப்படிங்கிறதெல்லாம் முதல்ல தெரியும். அதில் இவங்க வந்து அந்த ஓட்டு சீட்டு என்ன கலரில் வருதோ அதெல்லாம் அங்கே அரசு ஊழியர் தானே, எல்லாம் கூட்டு களவாணிகள் தானே, அவங்க கரெக்டாக அந்த காப்பியினுடைய இதை கொடுத்துட்றாங்க, சாம்பிள் எல்லாம் வெளியே அழகாக கொடுத்துட்றாங்க. இவங்க வந்து அது என்ன குவாலிட்டி பேப்பரில் இருக்குது, அது எந்த சைஸில் இருக்குது, இந்த கல கணக்கெல்லாம் இவங்களுக்கு உடனே தெரிஞ்சிடும். எடுத்துட்டு அதே மாதிரி பிரிண்ட் பண்ணி அதை வந்து உள்ளே ஓட்டு போடும்போது எனக்கு நீங்கள் ஒரு மை வச்சு எனக்கு கையெழுத்தெல்லாம் வாங்கிட்டு உள்ளே விட்டுட்டீங்க. நான் உள்ளே போன உடனே என்ன செய்வேன்னா, மடியில் வச்சுருந்த ஒரு பத்து பதினஞ்சு சீட்டு எடுத்து, அது ஏற்கனவே எல்லாம் குத்தி தான் குத்த வேண்டிய இதில் பேப்பரை மடித்து வச்சுருக்கேன். இங்கே கொண்டு வந்தோடனே டக்கு டக்குன்னு ஒவ்வொன்றுலையும் தூக்கி தூக்கி ஒவ்வொரு குத்து குத்தி ஒவ்வொரு பேப்பரே உள்ளே திணிச்சு விட்டுட்டு வந்தேன். நான் ஸ்லோவாக அங்கே பண்ணுற மாதிரி தெரியும். ஆனால் நான் ஒரு பத்து சீட்டு ப பதினஞ்சு கள்ள ஓட்டை நான் போட்டு வந்துடுவேன். ஒரே ஒரு ஆள் தான், ஒரே ஒரு கையெழுத்து தான். ஆனால் இப்போ வந்து அதே கலர் பேப்பர், கள்ள நோட்டை அடிக்க கும்பல் தானே, அதே கலர், அது அதே நோ அது அதே சீட்டு, அதே சின்னம் எல்லாமே அப்படி இப்படி கொஞ்சம் பேரு கீறு அந்த ஃபாண்டு கிண்டு எதுவுமே மாறாது, அச்ச அச்சசல் அப்படியே இருக்கும். சீட்டு வந்து பதினொன்று உள்ளே போயிட்டு, அதிகமாக ஒரு பதினஞ்சு சீட்டு இப்போ உள்ளே போயிட்டு, இப்போ என்ன ஆகும், கடைசியாக ஓட்டு எண்ணிக்கை நடக்கும்போது என்ன ஆகும், ஐம்பது சீட்டு நூறு சீட்டு அதிகமாக வந்துடும். என்ன பண்ணுவீங்க அதுக்கு பிறகு? அது எங்கே கணக்கில் விடுபட்டு சொல்லி கதையை ஏற்றிட்டு ஒப்பையேற்றிட்டு போயிடுவீங்க. இப்படியெல்லாம் கூட விஞ்ஞான ரீதியாக கள்ள ஓட்டு போட்ட கும்பல் இது வந்து ஒரு மிஷினை திருடிட்டு வந்து ஒரு மிஷினை ஓட்டுப்பதிவு மிஷின் ஒன்று டூப்ளிகேட்டாக ரெடி பண்ணி அதில் இங்கே இன்னெல்லாம் சீல் வச்சுருக்காங்களோ அந்த சீலெல்லாம் வச்சுக்கிட்டு அதை ஒன்று உள்ளே வைக்க முடியும். அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய தேர்தல் அந்த முகவர்கள் இருக்காங்கல்ல, ஏஜென்ட் உள்ள ஒவ்வொரு கட்சியில இருந்தும் ஒரு ஆளை வந்து பாதுகாப்புக்குன்னு சொல்லி வச்சிருக்காங்கல்ல, அவங்கள ஈஸியாக இவங்க விலைக்கு வாங்கிடுவாங்க.
ஐநூறுரூவா தாரேன் அப்படின்னு சொன்னால் ஒருத்தன் ஆ அட போடான்ட்டு போயிடுவான். ஐயாயிரம் ரூபா தாரேன் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் நீ உன் வேலையை பாருன்ட்டு போயிடுவான். அதுவே அஞ்சு லட்ச ரூபா தாரேன்னா கொஞ்சம் யோசிப்பான். சரிங்க, உனக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாம், ஒரு இருபது லட்ச ரூபா உனக்கு இன்னைக்கு சம்பாதிக்க போகிறதே இல்லை, உன் கட்சியிலேருந்து தி பாஜகவிலேருந்து உனக்கு தரப்போகிறதே இல்லை, நான் ஒரு இருபது லட்ச ரூபா தாரேன், இப்போ ஒன்றும் இல்லை, அந்த நேரத்துக்கு ஒன்று போயிட்டு பேசாமல் வந்துடும், அவ்வளோதான், அரை மணி நேரம் போ, இல்லைன்னா வயிற்றால வயிற்றை கலக்கிட்டுன்னு சொல்லிட்டு போ, போயிட்டு வா, இருபது லட்ச ரூபாய் என்னப்பா இருபத்தஞ்சு லட்ச ரூபா இருந்தால் வச்சுக்க அப்படின்னு சொல்லி ஒரு தினம் கொடுத்தா நம்ம Bjp இன் ஏஜெண்டா இருந்தாலும் தடுமாறாம அதை எதிர்த்து நிப்பான்னு நீங்க நம்புறீங்களா? எல்லா இடமும் இப்படி தான் பண்றாங்கன்னு நான் சொல்லலை, மடக்கிடுவாங்கல்ல. அதே மாதிரி இங்கே ஏன் நடந்திருக்க கூடாதுங்கிறது என்னுடைய கேள்வி. அதெல்லாம் வந்து அந்த தொ அந்த தொகுதியினுடைய வேட்பாளராக இருக்கக்கூடிய ஒரு மத்திய அமைச்சர் அவர் வந்து இதெல்லாம் விசாரிச்சாரா, அங்கே என்ன நடந்துச்சு என்ன கதைன்னு எனக்கு தெரியல. செய்திருக்கணும். அங்கே வந்து மூன்றடுக்கு பாதுகாப்பு இருக்குது, மத்திய துணை இராணுவ பாதுகாப்பு இருக்குது, உள்ளூர் போலீஸ் பாதுகாப்பு இருக்குது, இதெல்லாம் ரிசர்வ் போலீஸ் பாதுகாப்பு இருக்குது, பாதுகாப்பு எல்லாம் இருக்க தான் செய்யும். ஆனால் வந்து இங்கே திராவிடியா மாடல் அரசாங்கம்லாம் இருக்குது, அதை நம்ம பார்க்கணும்ல. எல்லாம் இருக்குது, ஆனால் திராவிடியா மாடல் அரசாங்கம் இருக்குல்ல. பத்து நிமிஷம் போதுங்க ஒரு மிஷினை உள்ள தூக்கி கொண்டு சொருவிட்டு அதை தூக்கிட்டு வெளியே வர்றதுக்கு பத்தே பத்து நிமிஷம் போகும். திடீர்னு கரண்ட் போகக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய அந்த ஆள் விலை போனதுக்கு வாய்ப்பு இருக்குது. போனாரா இல்லையான்னு எனக்கு தெரியாது. நீங்கள் ஒரு இருபது லட்ச ரூபா பதினஞ்சு லட்ச ரூபா அந்த மாதிரி லட்ச கணக்கில் தூக்கி வச்சுட்டீங்க அப்படின்னா அதோட ஆஃப் ஆக மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் என்னால் நம்ப முடியலை. அதனால் நீலகிரிலையும் சரி ஈரோட்லேயும் சரி, ஈரோட்டில் வந்து பாஜக நேரடியாக அங்கே இல்லை, அங்கே தமாக தான். தமாகனுடைய இதை அவங்க தான் பார்க்கணும் அங்கே என்ன நடந்துங்கிறது. ஆனால் இந்த மாதிரி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் எனக்கு இல்லை. இதில் நம்ம க க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தமிழகம் முழுக்கவே என்னமோ அடுத்து நடக்கும். இதே மாதிரி அங்கங்கேயா திடீர் திடீர்னு அரை மணி நேரம் போச்சு, நாற்பது நிமிஷம் போச்சு, சிசிடிவி ஃபுட்டேஜ் வேலை செய்யலை அப்படிங்கிற மாதிரி நடக்கும். நீங்கள் வந்து மத்திய படை தான், இராணுவ படை தான், மத்திய துணை இராணுவ படை தான் இருக்குன்னாலும் அவங்கள இருக்கக்கூடியவங்களையும் இவங்க விலைக்கு வாங்கிடுவாங்களே. இவங்க தான் வந்து டூ ஜியில் ஊழல் பண்ணவங்க கும்பல் இது. அப்புறம் சொல்லியே கொடுக்கணும். அதனால் இது எல்லா வகையிலும் ஊழல் பண்ண தெரிஞ்சவங்க. அதனால் அவங்கள விலைக்கு வாங்க மாட்டோம், அவங்க மனுஷங்க இல்லையா, அவங்களே ஈஸியாக விலைக்கு வாங்க முடியாதுல்ல, ஒன்றும் கிடையாதுல்ல. எங்கே வேணாலும் என்ன வேணாலும் நடக்கலாங்கிறது என்னுடைய கருத்து. வேற மற்றபடி நான் யாரையும் குற்றச்சாட்டு சொல்லலை. இந்த கும்பல் திருட்டு கும்பல். அதே மாதிரி இப்போ ஈரோட்லேயும் அதே மாதிரியான ஒரு சூழ்நிலையை உருவாக்கியிருக்காங்க. இன்னும் பல இடங்கள்ல இதே மாதிரி நடக்குங்கிறது முதல் பாயிண்ட் என்னுடைய கருத்து. ரெண்டாவது, ஒரிஜினலாகவே அந்த இதை வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த அந்த கட்சியினுடைய ஏஜென்ட்டுகளெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆள், ரொம்ப கரெக்டான ஆள் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள் நீலகிரியை பாருங்கள், அந்த ஆள் வெற்றி பெறுறது தரிகிடதவங்கள இருக்குது. அந்த விப விபச்சாரி மகன் ஆ ராசா இருக்காரு, அவர் வெற்றி பெறுறதே வந்து அங்கே பெருமை பெரிய நெருக்கடியான சூழ்நிலையில் இருக்குது. அந்த இடத்துல தான் இங்கே இது அப்போ நமக்கு சந்தேகத்தை அது ஏற்படுத்துது. இன்னொரு விஷயம் இருக்குது, ஈரோட்டில் வந்து ஈரோட்லையும் இதே மாதிரியான ஒரு இது இருக்குது. அங்கே அங்கே வந்து திமுக வெற்றி பெறுறது ஒரு பெரிய சேலஞ்சு தான் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை அங்கேயும் தெரியுது. அப்போ அந்த இடத்த அந்த மாதிரி இடங்கள்ல இப்போ வந்து இதை ஒன்று தொடங்கி விட்டு இனிமேல் இதை மாதிரி எங்கெங்கெல்லாம் இதே மாதிரி கரண்ட் போகுதுன்னு எனக்கு தெரியல, இல்லை சிசிடிவி இது வேலை செய்யாமல் போகுதுன்னு தெரியல எனக்கு. இது ஒரு முக்கியமான இதாக இருக்குது. இன்னொரு பாயிண்ட் எனக்கு என்ன அப்படின்னா, இந்த பக்கமாக ஒரு இதை வந்து கிளப்பி விட வேண்டியது. அந்த மாதிரி உண்மையிலேயே அது வேலை செய்யக்கூடியதை வேலை செய்யலைங்கிற மாதிரி ஆக்கிட்டு கொஞ்ச நேரம் அங்கே வந்து பதட்டத்தை ஏற்படுத்தி எல்லாருடைய கவனத்தையும் இந்த பக்கம் பண்ணி வச்சுட்டு வேற எங்கேயோ ஒரு இடத்துல ஓட்டு பெட்டியை மாற்றிட்டு போயிடுவாங்க. அங்கே எல்லாம் நல்லா தான் இருக்கும், எல்லாம் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாமே கரெக்டாக தான் இருக்கும், எல்லாமே சரியாக தான் இருக்கும். ஆனால் எல்லாருக்கும் கண்ணிலையும் மண்ணை வாரி போட்டுட்டு இன்னொரு பக்கமாக ஒரு பெரிய கோல்மால் பண்ணுறதுக்கு ஏதாவது லயோலா காலேஜில் வச்சுருக்கீங்க, அங்கே வந்து இப்போ ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு எப்படி சொல்ல முடியும்? சாத்தியம் இல்லைன்னு சொல்ல முடியாதுல்ல, என்ன வேணாலும் நடக்கலாம்ல. இந்த திராவிடியா மாடல் அரசாங்கத்தில் என்ன வேணாலும் நடக்கும். அதனால தமிழகம் முழுக்க, ஏன்னா அவங்க ஒருத்தர் கூட இதை கண்டுக்கவே இல்லையே. இந்த மாதிரி ஒரு இதில் வந்து இவ்வளோ நேரம் ஆச்சு, அங்கே எல்லா வேட்பாளருக்கும் பெட்டியும் தானேங்க இருக்கு. இன்னும் சொல்ல போனால் இவங்கெல்லாம் என்ன சொல்லிட்டு இருக்காங்க, இந்த சைக்கிள் திருடன் கி வீரமணி கொண்டு முதல் கொண்டு என்ன சொல்லிட்டாட்டே இது, அது வந்து மோடியும் அமித்ஷாவும் போட்டாலும் தான் தேர்தல் கமிஷனராக கமிஷனராக இருக்காங்க, அதனால அவங்க தானே தேர்தல், அவங்க தானே கையில வச்சிருக்காங்க தேர்தல் ஆணையத்தையே அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படின்னா நீங்க வந்து பாஜகல இருந்து இதை செய்தாங்க, இல்லை மோடி அங்கிருந்து இதை செய்து விட்டாரு கரண்டை நிப்பாட்டி அப்படின்னா இவங்கெல்லாம் குதிச்சிருக்கணும்ல, கொந்தளிச்சிருக்கணும்ல. யாருமே கண்டுக்கவே இல்லையே. ஏன் கண்டுக்கல? ஏதோ ஒரு சதி இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஒன்று சதி அங்கே நடந்திருக்கும் நடந்திருக்கணும், இல்லைன்னா மற்ற இடங்கள்ல எங்கேயோ ஒரு இடத்துல வந்து ஏதோ ஒரு பெரிய அளவில் ஒரு சதியை பண்றதுக்கு திசையை திருப்பி விடணும், மக்கள் கவனத்தை இந்த பக்கமாக திருப்பி விட்டுட்டு இன்னொரு இடத்துல வந்து ஆட்டை போட்டு தெரியணும். இதுக்கு ஏதோ ஒரு வேலை நடக்குதுங்கிறது மட்டும் எனக்கு தெரியுது. ஏதோ ஒரு பெரிய ஒரு தவறு ஒன்று தமிழகத்தில் அளவில் வந்து இந்த தேர்தல் மையப்படுத்தி ஏதோ ஒரு பெரிய தவறை நடத்துவதற்கு இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் வந்து செயலில் இறங்கியிருக்குங்கிறத நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. இதுக்கு பெரிய அளவில் விசாரணை வச்சாதான் இது சரிபடும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. நிறைய நண்பர்களும் அதை தான் நமக்கு சொல்கிறாங்க. நன்றி, வணக்கம்.